சத்சங்கத்துக்கும் நம்முடைய உடலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, நம்முடைய உடலானது ஆழ்வாராதிகர் சொல்றாங்க, பெரும் துயர் இடும்பையில் பிறந்து. நாம பிறந்தது எப்படின்னா, நம்முடைய தாயுடைய முதல் பிரசவம் இருக்கும் பாருங்க, கொடூரமாக இருக்கும். ஏண்டா இது நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு அப்பேற்பட்ட அதுதான் சொல்றாரு, பெரும் துயர் இடும்பையில் பிறந்து. அந்த நாம பிறக்கிறோம் இல்லைன்னா, அதுல இருந்து நாம பகவானுடைய திருவடியில சேருகின்ற வரையில் இந்த மூச்சானது போய் கொண்டிருக்கின்றது. அது சற்று ஓய்வு எடுக்கணும்னு ஆசைப்பட்டாக்கா அப்ப நம்மளுக்கு தெரியும் நம்மளுக்கு அதனுடைய வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு. அதை நாம ஒரு நாளாவது ம-, மதிச்சிருக்கோமா? நாம ஏதோ கண்டிப்பா வருது, இந்த உடம்புல இருக்கு, நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு நாம நினைச்சிருக்கிறோம், அவ்வளவுதான் நம்மளுக்கு. அதிலிருந்து நம்ம நம்முடைய ஆத்ம நெறிகளை நாம வந்து இந்த உடம்புக்கு நம்ம சேர்த்து கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, இது வந்து நடக்கிறது என்னன்னாக்கா வந்து சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். கலியுகம் இதுல அந்த மூன்று யுகங்களிலும் நாம பிறந்தோமா பிறக்கலையா நமக்கு தெரியாது, பகவானுக்கு தான் தெரியாது. அதுவல்லாமல் கலியுகத்துல எல்லாமே அபத்தமாகத்தான் நடக்கும்னு சொல்லிட்டு கலியுகத்துடைய விதி, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அதை நாம நினைத்தே நாம என்ன பண்ணாக்கா வந்து மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். காரணம் என்னவென்னாக்கா வந்து கலியுகத்துல நம்மளுக்கு நமக்கு கற்பிக்கப்படுவது எல்லாமே வந்து தவறு தவறுகளான புரிதலாக தான் இருக்கும். சரியானவர்கள் கிடைக்கின்றார்கள் என்றால் அது வெகு வெகு துர்லபம், துர்லபமான விஷயம் அது.
அப்படி நாம கற்றுக்கொள்கின்றோம் என்றால் அது நம்முடைய குருநாதர், நமக்கு வரைந்த குருநாதர் மற்றும் நமக்கு நம்முடைய ஆச்சாரிய புருஷர் நம்மை நடத்துகின்ற பகவான் ஆகும். ஆகையினால வந்து எண்ணிறந்த ஜீவராசிகள் பாக்டீரியா முதல் கொண்டு யானை வரை, பாக்டீரியா மிக மிக நுண்ணிய உயிரினமான பாக்டீரியா முதல் கொண்டு யானை வரை உயிரினங்கள் நித்தம் நித்தம் பிறந்து கொண்டு, நாளைக்கு நாளை பிறந்து கொண்டு, நாளைக்கு நாளை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர்களை இயன்றவர்கள் சரியான வழியில் நடத்த நடத்தாத நடத்தாததன் காரணமாக அவை தெரியாத ஒரு வழிகளை சென்றுட்டு தவறான விஷயத்தை சிறப்பாக கையில் கை கையாளுகின்றார்கள். நாம் எந்த செயலை நாம் கையாளுகின்றோமோ அந்த செயல் தான் நமக்கு வந்து ஒரு விதியாக அமையும். நம்முடைய இந்த மெட்டீரியல் பாடி இருக்குங்களே, இதனுடைய ஒரு தன்மையை வெளிப்படுத்தும். இவர் நல்லவர், அவர் கெட்டவர், இவர் ஒரு குடும்ப பாங்கானவர் அப்படின்னு செய்வது எல்லாமே வந்து இந்த சூஸ்தம உடம்பு, சூட்சம உடம்பு தான். ஸ்தூல உடம்பு, ஸ்தூல உடம்பு, சூட்சம உடம்பு நீ எது பண்ணாலும் என்ன பண்ண போறியோ அதில் அது கேர் பண்ணவும் பண்ணாது. அதுல என்ற பெரிய ஆபம் ஆகாது. அது நீ கெட்ட செஞ்சா கூட என்ற பெரிய ஆகாது. ஆனால் அதனுடைய சாரத்திலிருந்து கொண்டு எங்க தள்ளணுமோ அதை தள்ளிட்டு அது பண்ணி போயிட்டு இருக்கும். சூக்ஷம உடம்பு. ஸ்தூல உடம்பு தான் நமக்கு அதுக்கு பிறகு நம்ம அது அதுக்கு இருக்க வேண்டிய இது இது வந்து ஒரு நமக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு விசேஷம் நமக்கு. அப்போ அது நடக்கும் பொழுது அதில் தவறான விஷயங்கள் நமக்கு வருவதற்கு வாய்ப்பு கிடையாது நமக்கு. அதுதான வழிய மற்றபடி ஒன்றும் இல்லை. ஒரு நிமிஷம் தான். நாம அந்த வழியில நாம் நடக்கிறதால நமக்கு எதுவும் வராது என்று நாம் தெரிந்து கொள்கின்றோம். நாம அதுதான் அந்த நம்முடைய பெரியோர்கள், நம்முடைய ஆச்சாரியர்கள், நம்முடைய குருநாதர்கள் நமக்கு காட்டி செல்லுகின்றார்கள். அது நமக்கு அவ்வளவு ஈஸியாக நமக்கு கிடைக்காது. அதுக்கு நம்ம பிரயத்தனம் பண்ணாதான் கிடைக்கும். அதனால நாம் அனைவருடைய விஷயங்கள் என்னன்னாக்கா பிரார்த்தனை, பிரார்த்தனை, பிரார்த்தனை. அது தவிர வேறு எதுவுமே கிடையாது. சர்வத்திர கோவிநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆசாரியன் திருவடிகளே சரணம், ஜெய திருவடிகளே சரணம். ஆ சொல்லுங்கண்ணா, நான் ஸ்ரீரங்கம் போறியா?